நம்மளோட திருப்பூர் சகோதரிகள் சார்பாக எங்களுடைய குருநாதர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். வாங்கய்யா. அதற்கு முன்னாடி திரு கன்னியப்பன் ஐயா அவர்கள் வந்து ஐயா அவர்களுக்கு ஒரு மரியாதை செலுத்துவார். வாங்கய்யா.
ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிடம் திருப்பூர் சகோதரிகள் இணைந்து வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த 10வது கருத்தரங்கத்திற்கு தொடர்ந்து தலைமையேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்திருக்கக்கூடிய சகோதரிகள் இருவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து என்னுடைய தலைப்புக்குள்ள வரேன். அதற்கு முன்னதாக மோகனூர் ஐயா, கருமத்தப்பட்டி ஐயா, கன்னியப்பன் ஐயா, ஈஸ்வரன் ஐயா, கோபி ஐயா மற்றும் பெருமாள் ஐயா உள்ளிட்ட அனைவரையும் இந்த எங்களது மாணவிகளின் சார்பாக நானும் ஒரு முறை வருக வருக என வரவேற்கிறேன். சார்ட்டுப்படி கொடுத்திருக்கிற தலைப்பு நான் ஏற்கனவே பேசிவிட்டேன். கவிதா அவங்க மறுபடியும் அதே தலைப்பை போட்டாங்க. ஆனால் நான் இங்கு வந்து அப்படியே ஒரு 2-3 கருத்தை எடுத்துக்கிட்டேன். அதை மட்டும் நான் இன்னைக்கு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறதுக்கு வர்றேன். ஐயா கோவிகுமார் பேசும்போது தான் நான் உள்ள வர்றேன். வாஸ்துவை மனையடிகளை பற்றி பேசினார். அதை தொடர்ந்து இன்ஜினியர் ஐயா வரும்போது அதில் உள்ள சில அப்டேஷன்லாம் வாஸ்துவுக்கும் ஜாதகத்திற்கும் உள்ள தொடர்போடு ஐயா பேசினாங்க, ஆரம்பித்தாங்க. அவங்க தலைப்புக்கு வருவதற்கு முன்னாடி அந்த இடத்துல இருந்து இன்னும் ஐயா அதில் லேசாக உள்ள வந்தாரு, நான் அப்படியே கொஞ்சம் டீப்பாக வருவாருன்னு பார்த்தேன். அப்படியே வேற குழிக்கணக்கு வரைக்கும் வந்து தொட்டார். ஒரே மனையடியில் ஒரே அமைப்பில் எந்தவித முடிந்த அளவு, ஏன்னா வாஸ்து பொறுத்த வரைக்கும் அப்படிதான் சொல்லணும், முடிந்த அளவு வாஸ்துக்களோடு அமைக்கப்பட்ட இல்லத்தில் வாழக்கூடிய அத்தனை பேரும் சரியாக இருக்கிறார்களா என்று பார்த்தால் அதுலேயும் வித்தியாசம் இருக்கு. காரணம், குழிக்கணக்கு என்று அது ஒரு தனி, அதுலேயும் அந்த ஆய பொருத்தங்கள்னு ஒரு 16 பொருத்தங்களை போடுவாங்க.
மனை அடி அளவுகளை வைத்துக்கொண்டு 16 பொருத்தம் போடுவாங்க. ஏன் இது ரெண்டுக்கு வேறுபாடுனா, குழிக்கணக்கில் ஆல்ட்ரு பண்ணும்போது கிட்டத்தட்ட 9 சதுரடியை தாண்டணும் கரெக்ஷனுக்கு. ஆனால் இந்த மனையடியை வைத்து கொண்டு பண்ணும்பொழுது 2 இன்ச்சுகளை கூட மாற்றலாம். ஒட்டுமொத்த கூட்டளவு அவுட்டர் டு அவுட்டரு 2 இன்ச்சு மாற்றினால் கூட இந்த ஆய பொருத்தங்கள் அமைந்துவிடும். அந்த மாதிரி அந்த 16 பொருத்தங்களை வைத்து அமைப்பது மீண்டும் ஒரு சிறப்பு. அது நிறைய பேர் பண்ணுறதில்லை. ஒரு மாதிரி அளவு தெரிந்த பொறியாளர்கள் ஆலய வாஸ்துவும் கிரக வாஸ்துவும் சேர்ந்து தெரியக்கூடிய வாஸ்து நிபுணர்கள் அதை பயன்படுத்துகிறாங்க. கண்டிப்பாக அளவுகளை பயன்படுத்தும் பொழுது அந்த துல்லியங்களையும் அந்த 16 பொருத்தங்களும் அமையும் மாதிரி அளவுகளை எடுத்து செய்வது சிறப்பு என்கிற என்னுடைய அப்டேஷனையும் அதில் நான் உங்களுக்கு இன்னைக்கு தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து ஐயா ஒரு சூப்பரான ஒரு 2-3 சப்ஜெக்டுக்குள்ளே வந்தாங்க. ஐயா விட்ட இடத்துல இருந்து நான் சின்ன சின்னதாக சொல்லிட்டு வந்துடுறேன். சஷ்டாஷ்டகம் என்கிற ஒரு இடத்த ஐயா மிக பிரமாதமாக எடுத்தார். சரியான நேரத்தில் எடுத்திருக்கார். கிரக சஷ்டாஷ்டகம் என்கிற அமைப்பை விட பெரும்பாலும் ஜோதிடர்கள் சொல்வது குருவுக்கும் சந்திரனுக்கும் இருக்கக்கூடிய சஷ்டாஷ்டகம் தான் பொருளாதார மேன்மையை பற்றி சொல்ல வராங்க. அவ்வாறு ஏதாவது உங்களுக்கு தோஷம் ஏற்பட்டால் குருவுக்கும் சந்திரனுக்கும் சஷ்டாஷ்டகம் இருந்து அதனால் பொருளாதாரத்திலே பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருந்தால் மிக விரைவாக ஒரு தீர்வு வருகிறது. அந்த தீர்வை பயன்படுத்திக்கிறதுக்கு இது ஒரு நேரமா அமைஞ்சிருச்சு. பெரும்பாலும் என்ன சொல்றோம்னா, தேரோட்டம் பாருங்கன்னு சொல்லக்கூடிய ஜோதிடர்கள் இருக்கிறாங்க. இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் எங்கெல்லாம் தேரோட்டம் நடக்கிறதோ அந்த தேரோட்டத்தில் கலந்து கொள்ளுங்கள், அதனால் சகடயோகம் தீரும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் ஒரு பாரம்பரியமான ஒரு முறை இருக்கு, அதற்கான நேரமும் இப்ப வருது. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் நம்ம திருவிசைநல்லூர் ஸ்ரீதர ஐயாவால் ஆசிரமத்துக்கு போனா கார்த்திகை அமாவாசையில அங்க இருக்கக்கூடிய கிணற்றிலே கங்கை பொங்கும். சின்ன கிணறுங்க, ஒரு 4 அடிக்கு 4 அடி ஒரு வட்டமா இருக்கும். எல்லா நாளும் அமைதியாக இருக்கக்கூடிய கிணறு அன்றைய மட்டும் தானாக பொங்கி வழியும். அதுல பக்கெட் பக்கெட்டா எடுத்து தண்ணி ஊத்துவாங்க. அதாவது ஸ்ரீதர் ஐயாவால் ஒரு ஆச்சாரமிக்க பிராமண குடும்பத்தில் பிறந்தவர். கார்த்திகை அமாவாசை அன்று அவர் உணவு அமாவாசை விரதத்திற்காக உணவுகள் ஏற்பாடு ஆகி கொண்டிருக்கிறது, தர்ப்பணங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் ஒரு ஹரிஜன முதியோர் வந்து பசிக்கிறது, உனக்கு உணவு கொடுங்கள் கேட்கிறாரு. அவர் அந்த உணவு எடுத்து கொடுத்துறார். உடனே அந்த சமூகம் அவரை விலக்கி வைக்கிறது.
அபச்சாரத்தை, ஆச்சாரம் நடக்கக்கூடிய இடத்துல அபச்சாரத்தை ஏற்படுத்தி விடுகிறீர்கள் விலக்கி வைக்கிறாங்க. சரி, எனக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்கும்போது, நீ கங்கையில் போய் குளித்து விட்டு வா, பிறகுதான் நான் உன்னை சேர்ப்போம் அப்படின்னு சொல்றாங்க. என் வேதம் சத்தியமானால் இந்த இடத்துல கங்கை பொங்கட்டும்ங்கிறார். கங்கை பொங்குது. இன்றைக்கும் அந்த கார்த்திகை அமாவாசையில கங்கை பொங்குது. அந்த தீர்த்தத்தில் நீராடினால் சகட தோஷம் போகிறது. அது இப்போ கார்த்திகை வருவதனால பயன்படுத்திக்கங்க. அடுத்து ஐயா இன்னொரு சப்ஜெக்ட் சொல்ல வர்றார், திம்பச்சக்கரம். உடலிலே எங்கெங்கெல்லாம் நமக்கு நோய் உருவாகும். அருமை. அந்த அதாவது திம்பச்சக்கரம் என்பது ஒரு மனித உருவத்திலே நமது நட்சத்திரங்களை அடுக்கி சூரியனில் தொடங்கி, சூரியன் என்ற நட்சத்திரத்திலே தொடங்கி 27 நட்சத்திரத்தையும், சூரியன் பரணியில் இருக்கிறார் என்றால் திரும்பி பரணியில தொடங்கி ரேவதி அசுபதி வரைக்குமாக 27 நட்சத்திரத்தை வரிசைப்படுத்தி அதில் நமக்கு எங்கெங்க கிரகங்கள் இருக்கிறதோ அந்தந்த இடத்துல போடும்போது அந்தந்த மனித உறுப்புகளில் கிரகம் வந்து நிற்கும். எப்பொழுதுமே சூரியன் தலையில தான் இருப்பார். மற்ற கிரகங்கள் அவங்க நிற்கிற நட்சத்திரத்திற்கு ஏற்ப உடலின் அங்கங்க மற்ற அங்கங்களிலே அமருவார்கள். அதை வைத்துத்தான் திம்பச்சக்கரம் ஜோதிடம் சொல்லப்படுகிறது. இந்த திம்பச்சக்கரம் ஜோதிடத்திலே யாருக்கெல்லாம் பாதத்தில் குருவோ அவர்கள் வணங்கத்தக்கவர்கள். சூரியனுக்கு பின்னாடி 6 நட்சத்திரத்துக்குள்ள கிரகம் யார் இருக்காங்களோ அதை பார்த்துக்குங்க. அடியேனுக்கு ராகு, என் காலில் யாரையும் விழ அனுமதிப்பதில்லை. எங்க மாணவர்கள் அத்தனை பேர்த்துக்கு தெரியும். எனக்கு சூரியன் பரணியில பின்னாடி 6 நட்சத்திரம் எடுத்தீங்கன்னா சதயத்துல வந்து கரெக்டா எனக்கு சதயத்தில் ராகு, கும்பராகு. இப்போ கும்பத்தில் ராகு பயணிப்பதாக இருந்தால் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அம்பராம்பளை போயிட்டு இருக்கேன். பாதத்தில் ராகு இருக்கக்கூடியவர்கள் தயவு செய்து உங்கள் பாதத்தில் யாரையும் விழ அனுமதிக்காதீர்கள். அது உங்கள் கர்மாவை அதிகப்படுத்தும். என்னங்கய்யா? கேது ஞானம் தப்பில்லை. ராகு நின்றால் உங்க பாதத்தில் விழ அனுமதிக்காதீங்க. மற்ற கிரகங்கள் பிரச்சனை இல்லை. வயிற்றில் குரு இருக்கக்கூடிய ஜாதகத்தை கண்டுவிட்டால் அவர் ஒருவருக்கு அன்னதானம் விட்டீர்கள் என்றால் 1000 பேருக்கு அன்னதானம் விட்டதற்கு சமம். அதனால உங்க ஜாதகத்துல அப்படி திம்பம் அமைச்சு பார்த்து குரு இருக்கிற நபர்கள்லாம் 5 பேர்த்தையாவது பொறுக்கி வச்சுக்கோங்க தனியா. ஒரு விசேஷம் என்றால் விருந்துக்கு அழைங்க அவங்கள. அவர் ஒருவருக்கு உணவிட்டால் நீங்க 1000 பேர்த்துக்கு உணர்விட்டதற்கு சமம். எனவே அந்த திம்ப சக்கரம் முடிந்தால் ஒரு வகுப்பில் ஒரு நாளையிலே 1 மணி நேரம் திம்ப சக்கரத்தை இந்த கருத்தரங்கிலே வெளியிடுவோம். அடுத்து ஐயா சொன்னாரு, பரிவர்த்தனைகள் இருக்கக்கூடிய கிரகங்களில் வைத்து சஷ்டாசக தோஷம் எப்படி நிவர்த்தி ஆகிறது அப்படின்னு. நான் அந்த இடத்துக்கு அதை தொடர்ந்தே வருகிறேன். லக்னத்தில் ராகு இருந்தால் கேது எங்க இருப்பார்?
இரண்டாம் இடத்திலே ராகு இருந்தால் கேது எங்க இருப்பார்? ஐயா அதிலே அப்டேஷன் கொடுத்திருக்காரு. திம்ப சக்கரம் கைகளில் சுபர் இருந்தால் வாக்குபலிதம் இருக்கும் என்பதை தகவல் சொல்லியிருக்காரு. முகமும் இருக்கலாம், முகத்திலையும் குரு சுபர்கள் இருக்கலாம், தேஜஸ் இருக்கும், முகத்துல நல்ல தேஜஸ் இருக்கும். நான் முழுசாக எடுக்கல. அந்த நிறைய மாணவர்களுக்கு சந்தேகம் இருக்கும், ஏன் யாராவது என் பாதத்திட்ட வந்தாவே நான் தெரிச்சு பின்னாடி ஓடுவேன், ஏன் என்றது அதுக்காகத்தான் சொல்றேன். அடுத்து அந்த ஒன்றிலே ராகு இருந்தால் ஏழிலே கேது, ரெண்டிலே ராகு இருந்தால் எட்டிலே கேது, வைஸ் வர்சா, இங்க கேதுன்னா அங்க ராகு. இது என்ன தோஷம்? திருமணத்தின் போது ராகு கேது தோஷம். மற்ற இடத்துல ராகு கேது இருக்கலாமா? எங்க இருந்தாலும் தோஷம் தான். அப்ப ஏன் திருமண பொருத்தத்தில் 1 2 7 8? விடை இல்லாத ஒரு இது. நீங்கள் தவிர்க்கலாம் என்று தவிர்த்தால் அடுத்த ஜோதிடர் ராகு கேது என்கிறார். நீங்கள் நான் என் தந்தைக்கு ராகு கேது, என் தாய்க்கு சுத்த ஜாதகம், 48 ஆண்டுகள் இணைந்து வாழ்ந்திருக்கிறார்கள். என்னுடைய 48வது வயதில் தான் தந்தை மரணிக்கிறார். எங்கே போயிட்டு ராகு கேது? ஆத்மார்த்த தம்பதிகள். கமலம் என்கிற வார்த்தையை மீற மாட்டார். அம்மா அப்படி பார்த்தாங்கன்னா சைலண்ட் ஆயிடுவார். எனக்கு தெரிந்து அவர்களுக்குள் சண்டை நடந்ததே இல்லை. எப்படி ராகுகேது அவர்களை விட்டது? நாம் தவிர்க்க நினைத்தாலும் அடுத்த ஜோதிடர் பொருத்தமில்லை என்கிறார். ஊரோடு சேர்ந்து வாழக்கூடிய கண்டிஷன் நாமளும் ராகுகேது சொல்லிட்டு தான் இருக்கிறோம். சரி, இந்த ராகுகேது ஒரு ஜாதகத்தில் இருக்கிறது, இன்னொரு ஜாதகத்தில் இல்லை, என்ன செய்வது? சந்திரனுக்கு அதே மாதிரி ராகுகேது இருக்கா பாருங்க, லக்னாதிபதியோடு ராகுகேது இருக்காரா பாருங்க, அல்லது 1 7 8 ராகுகேது இருக்காரா பாருங்க, அல்லது ராசி அதிபதியோடு இருக்கிறாரா பாருங்க. இதை தவிர நவாம்சத்தில் ராகுகேது இருந்தாலும் இணைக்கலாம். இந்த விதியை நிறைய பேர் பயன்படுத்துறது இல்லை. நவாம்சத்தில் ராகுகேது இருந்தாலும் ஒரு ஜாதகத்தில் ராசியில் இருக்கிறது, இணைக்கக்கூடிய ஜாதகத்தில் நவாம்சத்தில் இருந்தாலும் கண்டிப்பாக இது ராகுகேதுக்கு பொருந்தும், இணைத்து பாருங்கள் என்கிற ஒரு அப்டேஷனை நான் சொல்றேன். அடுத்து ஐயா ஒரு தகவல் சொன்னார், கர்ணநாதனை பற்றி கவலைப்பட வேண்டியதே இல்லை, கண்டிப்பாக கர்ணநாதன் நம்மை காப்பாற்ற பிறந்தவன் தான். ஆனா ஒரு சின்ன டவுட் சொல்றாங்கய்யா, அது மட்டும் நீங்க கொஞ்சம் எனக்கும் கிளாரிஃபை பண்ணுங்க. 2க்கு மேற்பட்ட அசுப தொடர்பு வந்தால் கர்ணநாதன் செயல்பட முடியாதுன்னு சொல்றாங்க.
கர்ணநாதனுக்கு அட்டமாதிபதி தொடர்போ, அட்டமாதிபதி சாரமோ, அவயோகி தொடர்போ, அதாவது தனித்த எந்த குறையும் இல்லாத கர்ணநாதன் கர்ணநாதனே, நீங்க அவனை வழிபட்டுங்கிறதே அவன் உங்களை காப்பாற்ற பிறந்தவன். ஒன்று ஓகே, ஒரு ப்ராப்ளம் அட்டமாதிபதி சாரத்தில் நின்ட்டார், பிரச்சனை இல்லை. இரண்டாவது ப்ராப்ளம் அவயோகியும் தொடர்பாயிட்டார், அவயோகியோட சாரத்தில் நிற்கிறார், அட்டம ஸ்தானத்தில் இருக்கிறார். இப்படி இரண்டு பிரச்சனை. இரண்டுக்கு மேற்பட்ட பிரச்சனைகள் வந்தால் கர்ணநாதன் சற்றே தயங்குவார் அப்படின்னு ஒரு அப்டேஷன் இருக்கு. அது என்னன்னு நீங்க சொன்னா நாங்களும் எங்களை மாத்திக்கிறோம். ஜோதிடம் என்பதே, கருத்தரங்கம் என்பதே நம்மை மாற்றிக்கொள்ளத்தான் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். இன்று மற்றும் சற்றே முன்னதாகவும் கிளம்புகிறேன். இன்னும் விருந்தினர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் ஐயா இதுக்கு என்ன சொல்றாருன்னு கேட்டுக்கிட்டு நானே என்ன அப்டேட் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா கேட்டாங்க, இந்த மாதிரி இருந்து அப்படின்னா 5க்கு மேற்பட்ட கிரகங்கள் பாவக்கிரகங்கள் வந்து தொடர்பு கொள்ளும்போது கர்ணநாதன் செயல் இழந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு. கர்ணநாதனோடைய டியூட்டியே என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னைய எல்லாரும் கைவிட்டாங்க, என்னை பெற்றவங்களும் கைவிட்டாங்க, கூட இருந்தவங்க கைவிட்டாங்க, நண்பன் கைவிட்டான், எனக்கு எல்லாமே இந்த உலகமே என்னை கைவிட்டுருச்சு. இன்னைக்கு அடுத்தது வந்து எனக்கு மரணத்தை தவிர வேற இல்லை அப்படிங்கும் போது காப்பாத்துறவன் தான் கர்ணநாதன். அதனால பயப்பட வேண்டியது.
அதாவது நம்ம மீட்டிங்க்கு எப்பவுமே மொதல் ஆளாக வந்துடுவார் நம்ம ஐயா. இன்னைக்கு விருந்தினர் வந்திருக்காங்க, அதனால கொஞ்சம் லேட் ஆகும்னு சொல்லி தான் வந்தார். இன்னைக்கு அவர்கிட்ட நாங்கள் கிளாஸில் படிக்கிறப்ப எங்களுக்கு முதலே சொல்லிட்டார், என் காலில் யாரும் விழுகாதீங்க அப்படின்னு எங்களுக்கு இந்த திம்பச்சக்கர கிளாஸ்லாம் கொடுத்தாரு. அதனால அவர்கிட்ட எப்பவுமே நாங்கள் வணக்கம் தான் போடுவோம், காலில் விழுக மாட்டோம் அப்படிங்கிறது தான். கர்ணநாதனை பற்றி ரவீஷ் ஜெயக்குமார் சார் நல்லா சொல்லுவார். ஏன்னா அவர் வந்து கர்ணநாதனை பற்றி நிறைய பேசியிருக்காரு. ஏன்னா அவங்கவுங்க சிறப்பாக அவங்க வாயில சொல்கிறப்ப கண்டிப்பாக நம்மளும் தெரிஞ்சுக்கிறது நிறையா இருக்குது அப்படிங்கிறது தான். நம்ம ஐயாவுக்கு ஒரு மரியாதை, நம்ம மாணவர்கள் சிறிய மரியாதை செய்கிறோம்.